சார் ஒன்றே ஒன்று ஓப்பனாக சொல்லிடுறேன் சார். நீங்கள் ஸ்டேட்டஸ்லாம் போடுறீங்க, அதெல்லாம் பார்க்குறேன் Sir.
சரி சரிங்க sir.
இது வரைக்கும் நான் எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணிட்டேன் சார் இந்த விஷயத்துக்காக. உடம்பும் வந்து நல்லா இருக்குது சார்,
Super sir.
உடம்பும் நல்லா இருக்குது.
Okay.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உறவு வச்சுக்கணுன்றது வந்து வாரத்தில் ஒரு டைம், அந்த 3 நாளைக்கு ஒரு டைம் தான் ஞாபகமாக வருது. சும்மா அதுமாரி கண்டினியூஸாலாம் ஞாபகம்லாம் இல்லை சார். நல்லா இருக்குது சார், மருந்து நல்லா இருக்குது.
Super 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 sir, super. எக்ஸலண்ட்டான feedback.
நான்
இன்னொன்று உங்களுக்கு சுகர் இருந்தும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்திருக்கு இல்லையா?
ஆமாம் சார், 2 மாதமும் கண்டினியூவாக சாப்பிட்றேன். சுகர் இருந்தும் இப்போ எனக்கு போன மாதத்துக்கு இந்த மாதம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க 10 நாள்லேயே இருக்குது அப்படின்றாங்க.
சூப்பர் சார். சிலருக்கு ஆமாம்.
அது எப்படின்னு தெரியல நம்மளுக்கு. ஆனால் இப்போ எனக்கு சுகர் இருக்கிறதுனால இது 2 மாதம் கண்டினியூவாக சாப்பிட்டா இப்போ 10 நாளாக நல்லா இருக்குது சார்.
Super sir.
இன்னும் ஒரு மாதமா 2 மாதமா சாப்பிட்டோன்னா இன்னும் நல்லா இருக்குன்னு தெரியுது சார். உடம்பும் நல்லா இருக்குது சார்.
சூப்பர் சார், சந்தோஷமா கேட்கறதுக்கு.
அதே மாதிரி சார் நான் எவ்வளோ இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் 4 லட்சம் தான் இதுக்குன்னு செலவு பண்ணிட்டு இருக்கேன் சார்.
எப்பா.
தருமராஜ், காமராஜ், கிட்டத்தட்ட எனக்கு வந்து 20 வருஷமாகவே இருக்குது சார் இந்த ப்ராப்ளம்லாம்.
ஓ ஓ சரி சரி சரி.
கல்யாணம் ஆனதுலேருந்தே இருக்குது. நானும் எங்கெங்கேயோ மருந்து மாதம் எனக்கு வந்து 2000 3000 இதுக்கோசரம் விரயமாகும் சார். நான் அந்த 2 மாதமாக அந்த மருந்து கொடுத்து நான் சாப்பிட்றேன், எனக்கு உண்மையிலே சூப்பராக இருக்குது சார்.
ஓகே. சூப்பர் சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது மாதிரி ஒரு ஃபீட்பேக் கிடைக்காது நமக்கு.
சரிங்க சார்.
ஏன்னா நீங்க சுகரால பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
ஆமாம் சார், எனக்கு சுகர் வந்து 3 வருஷம் 4 வருஷம் ஆகுது சார்.
இப்போ ஓகே ஓகே.
இது மருந்து வந்து யாருமே குறை சொல்ல முடியாது சார், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது சார், நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி சார்.
சரிங்க சார்.
ஓகே சார், போட்டு விட்றேன் சார் இன்னைக்கு.